என்னதான் நடக்கும் பார்த்துடலாம். ஆண்டவன் ஒருத்தர் இருந்தா அவர் ஏன் நம்மளை இப்படி சோதிக்கின்றார்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை? கடவுளுக்கு கண்ணே இல்லைன்னு நொந்து போய் பேசுவாங்க எவ்வளவு பேர். மனவிரக்தி அடைஞ்சு தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறத செய்திகள்ல பார்த்துட்டு இருக்கோம். எல்லாரும் தயவு செஞ்சு இதை ஒரு நிமிஷம் பாருங்க. உயிர் விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம். கடவுள் தரும் சோதனை நீங்கள் நிச்சயம் எதையோ சாதிக்க வேண்டும் என்பதற்காகவே. எதை நினைத்தும் கலங்க வேண்டாம் என்று சொல்லுவதுதான் எளிது. ஆனால் ஒரு பக்குவம் உங்களுக்கு வேண்டும். இந்த கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள தோன்றியது. 1995ஆம் ஆண்டு பெங்ஸ்லூன் என்ற ஒரு சீனர் மேல் ஒரு லாரி மோதியதில் அவரது உடல் இரண்டாக வெட்டப்பட்டது. இப்படியான ஒரு பெரிய விபத்திலிருந்து அவர் உயிர் பிழைத்தது ஒரு விந்தையான விஷயம். 20 டாக்டர்கள் சேர்ந்த குழு ஒன்று போராடி அவர் உயிரை காப்பாற்றிருக்காங்க. அவர் தலையிலிருந்து எடுக்கப்பட்ட தோல் பரிசோதனை சாலையில் வளர்க்கப்பட்டு வெட்டப்பட்ட உடல் பாகங்கள் மூடப்பட்டன. அவர் ஆபரேஷன் தியேட்டருக்கு போய் வந்த எண்ணிக்கை கணக்கில் அடங்காது. இத்தனை முயற்சியால் உயிர் பிழைத்த அந்த மனிதரின் உயரம் 78 சென்டிமீட்டர், 2.5 அடி மட்டுமே. அன்றிலிருந்து படுக்கையில் வாழ்ந்த இந்த துரதிருஷ்ட மனிதர் சாதாரண வாழ்க்கை வாழ முடியுமா என்று எவரும் கனவு கூட கண்டிருக்க முடியாது. ஆனால் அவர் தன்னம்பிக்கையை இழக்கவில்லை. தனது கைகள் பலம் பெறும் வண்ணம் தேகாபியாசம் செய்ய தொடங்கினார். தனது அன்றாட தேவைகளை முடிந்த அளவில் தானே செய்ய முனைந்தார். பல் துலக்குவது, முகம் கழுவது போன்றவற்றை அவரே செய்தார். இவரது விடாமுயற்சி பற்றி அறிந்த சீன புனர்வாழ்வு ஆய்வுக் கழகம் இவரை நடக்க வைக்கும் முயற்சியில் இறங்கியது. எவர் உதவியும் இல்லாமல் நடக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட உபகரணம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு முட்டை வடிவில் அமைக்கப்பட்ட ஒரு உரையினால் உடம்பின் கீழ்ப்பாகம் தாங்கப்பட்டு அதனுடன் 2 பயோனிக் கால்கள் பொருத்தப்பட்டன. பலரையும் பிரமிக்க வைத்த இந்த மனிதர் அடியெடுத்து நடப்பதை படத்தில் பாருங்கள். 12 வருடங்கள் கட்டிலில் வாழ்ந்த இந்த மனிதர் நடை பயில்வதை பார்த்து வியக்காமல் இருக்க முடியவில்லை. இதை மருத்துவ தொழில்நுட்ப விந்தை என்று மட்டும் கருதிவிட முடியாது. அந்த மனிதர் முகத்தில் தெரியும் பிரகாசமும் தன்னம்பிக்கையும் உற்சாகமும் அந்த மன வலிமையும் தான் முக்கிய காரணம் என்பதை நம் அனைவருக்கும் சொல்லாமல் சொல்கின்றது. சின்ன சின்ன தோல்விகளை தாங்க முடியாமல் துவண்டு விடும் போதெல்லாம் இந்த கதை நமக்கு நினைவில் வர வேண்டும் என்று தோன்றுகின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.